மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் ஏழு. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயென்னா முன்னம் தீசேர்மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோங்கள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: மற்றொரு வீட்டு வாயிலை அடைந்த பெண்களில் ஒருத்தி உள்ளிருப்பவளை அழைக்க முற்பட்டவளாய், அன்னையே, இன்னம் தூங்குகிறாயோ? வலிய நெஞ்சை உடைய பேதைகள் போல எச்செயலும் செய்யாமல் வாளா கிடக்கிறாய். இவையும் உன் தன்மைகளில் சில போலும். பல தேவர்களும் நினைப்பதற்கு அரியவன், ஒப்பற்றவன், பெரும்புகழை உடையவனாகிய சிவபிரானது திருக்கோயில் சின்னங்கள் எழுப்பிய ஒலி கேட்டு சிவசிவ என்று வாய் திறப்பவள் அல்லவா நீ? அடியவர்கள் தென்பாண்டி நாட்டவனே என்று சொல்லும் முன் தீயோடு சேர்ந்து மெழுகு போல் உருகுபவள் அல்லவா நீ? நாங்கள் யாவரும் என் ஆணை, என் அரசன், இனிய அமுதன் என்று வெவ்வேறாகச் சொன்னோம். கேள், எழு, உன் தூக்கத்தின் தன்மை இதுவா என்று கூறினாள். அவளை எழுப்பி உடன் அழைத்துக் கொண்டாள்.